வணக்கம், அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நாம் ஒரு மிகவும் பயனுள்ள இயற்கை சிகிச்சை முறையை பற்றி பேசப்போகிறோம். இது முழங்கால் வலி மற்றும் தேய்மானம் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்க உதவும். இது வீட்டிலேயே மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் செய்யக்கூடிய ஒரு முறையாகும். முருங்கை இலையை பயன்படுத்தி பலர் இதை முயற்சித்து நல்ல பலனை பெற்றுள்ளனர். ஆகவே இதை எப்படி தயாரித்து பயன்படுத்துவது என்பதை பார்ப்போம். முதலில் முருங்கை இலை பசையை தயார் செய்ய வேண்டும். இதற்கு 2 கப் முருங்கை இலைகளை எடுக்கவும். இலைகள் புதியதாகவும் கழுவி சுத்தமாகவும் இருக்க வேண்டும். இதனுடன் 1 கப் கல் உப்பு, அதாவது ராக் சால்ட் சேர்க்க வேண்டும். பின்னர் சிறிது தண்ணீர் ஊற்றி ஒரு மிக்சியில் நன்கு மென்மையாக அரைத்தெடுக்க வேண்டும். கவனிக்க வேண்டியது, இந்த பசை மிகவும் கெட்டியாகவோ அல்லது அதிக தண்ணீருடனோ இருக்கக்கூடாது. முழங்காலில் தடவுவதற்கு ஏற்ற பசை போன்ற நிலையில் இருக்க வேண்டும். இப்போது இந்த பசையை எப்படி பயன்படுத்துவது? இந்த முருங்கை இலை பசையை முழங்காலில் வலியுள்ள இடத்தில் கட்டி வைக்க வேண்டும். ஒரு துணியில் இந்த பசையை வைத்து முழங்காலைச் சுற்றி பாதுகாப்பாக கட்ட வேண்டும். இதை காலையிலும் மாலையிலும் செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறையும் சுமார் அரை மணி நேரம் கட்டி வைக்க வேண்டும். அதன் பிறகு முழங்காலை லேசான சூடுநீரில் கழுவி சுத்தம் செய்யலாம். இந்த முறையை எத்தனை நாட்கள் தொடர வேண்டும்? தொடர்ச்சியாக 14 நாட்கள் இந்த சிகிச்சையை பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இதை செய்யும்போது முழங்கால் வலியில் கணிசமான குறைவை உணர வாய்ப்புள்ளது. மருத்துவர்கள் கூறுவது, இந்த முறை பல நோயாளிகளுக்கு பயனளித்துள்ளது என்று. முருங்கை இலையில் உள்ள இயற்கை குணங்கள் வீக்கத்தை குறைக்கவும் வலியை போக்கவும் உதவுகின்றன. ஆனால் சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். இது ஒரு இயற்கை சிகிச்சையாக இருந்தாலும் அனைவருக்கும் ஒரே மாதிரியான பலன் கிடைக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் முழங்கால் வலி தொடர்ந்தாலோ, வலி அதிகரித்தாலோ அல்லது வேறு ஏதேனும் அசௌகரியங்கள் உணர்ந்தாலோ உடனே ஒரு மருத்துவரை அணுக வேண்டும். இந்த முறையை தொடங்குவதற்கு முன் ஒரு மருத்துவரிடம் ஆலோசனை கேட்பது எப்போதும் நல்லது. ஆகவே இது மிகவும் எளிமையான ஒரு வீட்டு வைத்தியமாகும். 2 கப் முருங்கை இலை, 1 கப் கல் உப்பு, சிறிது தண்ணீர் அரைத்து முழங்காலில் கட்டி வைக்கவும். 14 நாட்கள் தொடர்ச்சியாக காலையிலும் மாலையிலும் அரை மணி நேரம். இதை முயற்சித்து பாருங்கள். உங்கள் முழங்கால் வலியில் மாற்றத்தை உணர வாய்ப்புள்ளது. உங்கள் அனுபவம் எப்படி இருந்தது அல்லது வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். நான் உங்கள் பெயர். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.